லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம். நான் வணக்கண்ணா.
வணக்கம் சார்.
நான் இப்போ நேற்று நடந்த விஜயுடைய அந்த பொதுக்கூட்டத்தில் இறப்பு நடந்திருக்குது. இந்த இறப்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம், இல்லை அது நம்ம இதுக்கு தான் வந்து தலை தலையாக அடித்து சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஐயோ வேணாம் வேணாம், போகாதீங்க, இந்த மாதிரி கூட்டங்களில் சேராதீங்க. ஒவ்வொரு முறையும் விஜய்க்கு கூட்டுற அந்த கூட்டத்தை பார்க்கும்போது நம்ம ஒவ்வொரு முறையும் காணொலியில் சொல்கிறோம், இது வந்து தமிழினத்திற்கான அவமானம். இந்த மாதிரியான கூட்டுற கூட்டத்தை பார்க்கும்போது அவமானமாக இருக்குது, அசிங்கமாக இருக்குது. ஒரு திரை மோகத்தின் பின்னாடி நம்ம சமூகம் வந்து நம்ம தமிழினம் வந்து இப்படி விழுந்து கிடக்குங்கிற வேதனையை வைத்தறிச்சலை நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருந்தோம். எது நடக்கக்கூடாது அப்படின்னு நம்ம நினச்சோமோ அது வந்து கடைசியில் இப்படி தான். அதாவது அதோடைய இது தெரியுது. ஒவ்வொரு இதுக்கு முன்னாடி நடந்த கூட்டங்கள் எல்லாத்தையும் பார்க்குறோம். அந்த பசங்க அரசியல் மயப்படுத்தப்பட்ட பசங்க கிடையாது. அவங்க ஒரு ரசிக மனநிலை கூட்டம். அந்த ரசிக கூட்டத்தில் என்ன நடக்கும், எந்த மாதிரியான விபரீதங்கள் நடக்கும் அப்படிங்கிறத நமக்கு ஓரளவுக்கு அப்போவுமே எச்சரிக்கை பண்ணோம் நம்ம, இது அவசியம் இல்லாத இந்த மாதிரி போகாதீங்க அப்படின்ட்டு. இன்றைக்கி அதோட விளைவு வந்து 40 கிட்ட பலி. அது பார்க்கறதுக்கே நைட்டெல்லாம் தூக்கம் இல்லை. அந்த குழந்தைங்க, பெரியவங்க.
அதில் இறந்ததில் நிறைய குழந்தைகள் வேறு இருக்காங்க.
எனக்கு அதில் ஒரு காட்சி, ஒருத்தரையாக ஆம்புலன்ஸில் தூக்கிட்டு போனாங்க. ஒரு குழந்தை, இதுதான் ரொம்ப பெயினாக இருந்துச்சு. அந்த குழந்தை தலை தொங்கி போய் அதை அப்படி தூக்கிட்டு போகிறாங்க.
கையில்
எனக்கு அந்த குழந்தைக்கு ஒரு 2.5-3 வயசு இருக்கும். அந்த 2.5-3 வயசு குழந்தைய கூட்டு போன அந்த முட்டாள் என்ன சொல்கிறது? அநியாயமாக ஒரு உன்னுடைய ரசிக அந்த இதுக்கு திரை மோகத்துக்கு எவனோ ஒரு நடிகனை பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு வாழ வேண்டிய குருத்து அநியாயமாக பலி கொடுத்தீங்களே. எத்தனை பிள்ளைங்க, எவ்வளோ உயிர், என்ன சொல்கிறதுன்னு தெரில. ரொம்ப வேதனையாக இருக்குது அந்த காட்சிகளை பார்க்குறது. இப்படி ரொம்ப எவ்வளோ கனவுகளோடு இருந்திருப்பாங்க அந்த குழந்தைங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருக்கு முன்னாடி அந்த நிகழ்ச்சியை பார்க்க வர்றதுக்கு முன்னாடி அவங்க எல்லாருமே என்ன மனநிலையில் எவ்வளோ சந்தோஷம் வந்திருப்பாங்க. இப்போ ஒரு நொடி பொழுதில் எல்லாத்தையுமே இது பண்ணி இந்த மரணத்தை வச்சு ஒரு அரசியல் பண்ணுது திமுக அரசு. எவ்வளோ கேவலமாக இருக்குது எனக்கு அதை பார்க்குறதுக்கு. என்ன இந்த கொலையில் இவ்வளோ கொலை நடந்திருக்கு. இது வந்து கொலை தான் நான் சொல்வேன். இது வந்து பழியெலாம் கிடையாது, விபத்துலாம் இதெல்லாம் கிடையாது. ஒரு அரசின் அலட்சியம் எவ்வளோ கேவலமானது இருந்தது அப்படிங்கிறத இந்த இதில் பார்க்கலாம். அவர்களுடைய ஒவ்வொரு கூட்டத்துலேயும் எவ்வளோ கிரௌடு திரள்தாங்க, இவ்வளோ ரசிகர்கள் வர்றாங்க.
உங்களுக்கு தெரியும்.
அதை பார்க்கும்போது ஒரு காவல்துறை, அது யார் கூட்டமாகவும் இருக்கட்டுங்க, எடப்பாடி பழனிசாமி கூட்டமாக இருக்கட்டும், seeman கூட்டமாக இருக்கட்டும், யாரோட எந்த வெங்காய கூட்டமாக இருக்கட்டும், ஒரு அரசு என்ன பண்ணும்? நீ ஆட்சியாளர் தானே, நீ மக்களுக்காக நிற்கிறவன் தானே, மக்கள் உன்னை தேர்வு பண்ணி வச்சுருக்காங்கல்ல, நீ மக்கள்கிட்ட பாகுபாடு இல்லாமல் பாரபட்சம் இல்லாமல் தானே நீ வந்து நடவடிக்கை எடுக்கணும். நீங்கள் திமுக Karur இல் நடத்துனீங்கல்ல, போட்டிங்களே மீம்ஸ் இது போட்டிங்கல்ல, ரீல்ஸுக்காரண்ட இன்ஃப்ளூயன்சர்கிட்ட காசை கொடுத்து போட வச்சிங்கள, 1.5 லட்சம் சேரு 1 லட்சம் சேர் கொடுத்து 1.5 லட்சம் கூட்டம் Karur இல் தரமான சம்பவம் தரமான சம்பவம்னு போட்டிங்களே, கடைசியில் இதான் அந்த தரமான சம்பவம் போல.
உங்கள் கூட்டத்துக்கு நீங்கள் எவ்வளோ பாதுகாப்பு கொடுக்குறீங்க? ஸ்டாலினும் துணை முதல்வர் udhayanidhi யும் நீங்கள் போகிறீங்கன்னா ரோடு முழுக்க எவ்வளோ காவலர்களை அவ்வளோ வெயிலில் நிறுத்துறீங்க. இதை எல்லா முதல்வரும் செய்கிறாங்க. முதல் ஸ்டாலின் மட்டும் இல்லை, எடப்பாடி வந்தாலும் சரி, அந்த நாற்காலியில் உட்கார அத்தனை பேரும் செய்கிறீங்கல்ல. அந்த காவலர் மீது கொஞ்சம் கூட இறக்கம் இல்லாமல் அவங்கள நிற்க வைக்கிறீங்களா, கொடூர வெயிலில் நிற்க வைக்கிறீங்களா? நேற்று அந்த கூட்டத்தில் ஏன் வந்து அவ்வளோ காவலர்கள் இவ்வளோ கூட்டம் வருதுன்னா ஒரு அரசுக்கும் உளவுத்துறைக்கும் தெரியணுமா தெரியக்கூடாதா? ஒரு ஆட்சி நடத்துகிறீங்க நீங்கள், என்ன சினிமா ஷூட்டிங்கா? ஆட்சி நடத்துகிறீங்க நீங்கள். இவ்வளோ கேவலமாக வந்து இந்த சாவுகளுக்கு வந்து இது ஒரு விபத்து அப்படின்னா கூட இந்த சாவுகளுக்கு அரசு மிக மிக முக்கியமாக பொறுப்பேற்கணும்.
இவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுமா அரசோட வேலையாக இருக்கும்.
இல்லை அரசு பாதுகாப்பு கொடுக்கணும், அரசு வந்து கணிக்கணும். இப்படியான ஒரு கூட்ட நெரிசல் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா முன்னெச்சரிக்கையாக நடவடிக்கை இருக்கிறதுக்கு தாங்க அரசு. ஒரு விபத்து நடந்த உடனே அவரை போங்க இங்கே போங்கன்ட்டு கரெக்டாக ஸ்பாட்டுக்கு எல்லாரையும் அனுப்பி இது பண்ணுறீங்களா? அரசியல் பண்ண தெரியுதுல்ல. விஜய் மேலே நம்ம வந்து குற்றம் சொல்கிறது என்னென்னா, இதை வந்து சரியாக அவங்கள வந்து வழி நடத்துறதுக்கான பண்போ தலைமைத்துவமோ அவர்கிட்ட இல்லை. இல்லைன்னா ஒவ்வொரு கூட்டம் நடக்கும்போதும் நாற்காலி 1,00,000 நாற்காலி 10,000 நாற்காலின்ட்டு அடித்து உடச்சி ஏன்டா இப்படி பண்ணுறீங்கன்னு ஒரு இது பேசணும்ல. ஆனால் நீங்கள் வந்து அதை ஒன்று இந்த மாதிரியான க்ரௌடு திரளுது அப்படின்னா ஒரு பெரிய அரங்கத்தில் பெரிய ஒரு மைதானத்தில் அங்கே கூட்டத்தை நடத்தணும். இல்லையா அரசும் வந்து இவர்கள் இவ்வளோ கூட்டம் வருதுன்னா சின்னதான தெருகளில் கொடுக்கக்கூடாது.
கொடுக்கூடாது.
அப்போ இது எல்லாமே திட்டமிட்டு வந்து இப்படியெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உள்ள மாதிரியான ஒரு சூழலை உருவாக்கிட்டாங்க.
இவங்க சொல்கிற இடத்துல கேட்கலாம், நீங்கள் நாங்கள் கேட்குற இடத்துல கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லிட்டு இவங்க சண்டை போடுறாங்க அதை. அதனால் நீங்கள் சொன்ன இடத்துல ஒரு தேர்வு பண்ணுறாங்க.
அவங்க கேட்குற இடத்த கொடுக்க மாட்டுக்காங்க, இவங்களா ஒரு இடத்த கொடுக்குறாங்க.
ம்
கேட்குற இடம் பிரம்மாண்டமான பெரிய இடமா இருக்குது, வசதி வாய்ப்புகளோட இருக்கிற இடத்த அவங்க கேட்குறாங்க, அந்த இடத்த கொடுக்க மாட்டேங்காங்க.
ம்
ஒரு நெருக்கடியான ஒரு சந்தில் நாலா பக்கம் தெரியக்கூடிய இடத்துல காட்டுறாங்க. இப்படி எல்லா வகையிலுமே பார்த்தீங்கன்னா இது வந்து ரெண்டு தரப்பும் செய்த தவறுகள். இன்றைக்கி வந்து எளிதாக வந்து விஜய் மேலே குற்றம் சொல்லிடலாம். உடனே நேற்று சம்பவம் அதை செய்தி வந்து பார்த்த உடனே உடனடியாக சொல்லி வச்ச மாதிரி அரசு இயந்திரம் ஒரு பக்கம் இயங்குது, சொல்லி வச்ச மாதிரி திமுகவுடைய மீடியா ஐடி விங்குகளும் மீடியா ஆட்களும் கரெக்டாக இறங்கி வேலை பார்க்குறாங்க.
மீடியா.
இந்த விபத்து நடக்குங்கிறது விஜய்க்கு தெரிய வாய்ப்பு இல்லை இப்படி நடக்கும்ட்டு.
ம் கண்டிப்பாக.
ஆனால் கவனமாக முன்னெச்சரிக்கையாக எல்லாமே இது இருந்திருக்க வேண்டியது ஒரு இது. அவருடைய ஏற்பாட்டாளர்கள் இந்த நிகழ்ச்சியை நடத்தக்கூடியவங்க கவனத்தோடு இருந்திருக்கணும். ஆனால் விஜயை உடனடியாக குற்றவாளி கூண்டில் ஏற்றுறதுல கவனமாக இருந்தாங்க. விஜய் குற்றவாளி கூண்டில் ஏற்றப்பட வேண்டியது எப்போ ஏற்றப்பட வேண்டியதுன்னா, அவர் வந்து அடுத்த அந்த விஷயங்கள் நடந்த பிறகு அதன் பிறகு அவர் செஞ்சுக்கிட்ட அல்லது அதை வந்து கவனத்தில் எடுக்காமல் அவர் வந்து கிளம்பி போனது அப்படிங்கிறது ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம். ஆனால் அதில் ரெண்டு விஷயம் இருக்குது. விஜய் அங்கே போய் நின்னார்னா அங்கே ஒரு அசம்பாவிதம், அங்கே ஒரு கொந்தளிப்பான மனநிலையில் இருக்குது, அது வந்து விஜய் மீது திரும்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு ஒரு அசாதாரண சூழலில் போயிருக்க வாய்ப்பு. ஆனால் இந்த இடத்துல விஜயகாந்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் போயிருப்பார், வேட்டியை மடிச்சுக்கிட்டு போயிருப்பார். அந்த கூட்டத்தை வந்து ஒழுங்குபடுத்தக்கூடிய தலைமை பண்போட விஜயகாந்த் மாதிரி ஆளுகள் இருந்தாங்க. ஆனால் இங்கே வந்து அப்படி இல்லை. அப்போ விஜய் கிளம்பி போயிட்டாருன்னு வைங்களேன், அது குற்றச்சாட்டு. இன்னொன்று திமுகவுடைய ஆட்கள், ஊடக ஆட்கள் உடனடியாக வந்து அரசுக்கும் இதுக்கும் தொடர்பு இல்லாத மாதிரியான ரைட்டப்புகள் எழுத ஆரம்பிக்கிறாங்க. எப்படி அரசுக்கு இதுக்கும் தொடர்பு இல்லாமல் இருக்கும்? ஒரு இல்லை விஜயால விஜய் ஏங்க விஜய் ஜனநாயக நாட்டில் ஒரு நிகழ்ச்சி நடத்துறதுக்கு ஒருத்தருக்கு உரிமை இருக்குது.
சார், விஜயால தானே அந்த பிரச்சனை நடந்தது.
அந்த நிகழ்ச்சிக்கு பாதுகாப்பு கொடுக்கறது தான் அரசுடைய வேலை. அதை அரசு தான் கவனிக்கணும். இவ்வளோ கூட்டம் வருதுன்னா இவ்வளோ கூட்டத்துக்கான போலீஸ் பந்தோபஸ்தை உருவாக்கியிருக்கணும், அதுக்கான இடவசதிகளை உருவாக்கியிருக்கணும், அதை அரசு செய்யணும். ரகுமானுடைய நிகழ்ச்சியில் இதை மாதிரி தான் எதிர்பாராத அளவுக்கு கூட்டம் வந்துச்சு, இதாகிடுச்சு, பிரச்சனை ஆச்சு.
ஈஸியாக இருக்கும்.
அதுக்கப்புறம் வந்து ஏர் சோன்னு மெரினா பீச்சில் அவ்வளோ பரந்த வெளி உள்ள இடத்துல மக்கள் என்ன பாடுபட்டாங்க. அங்கே எத்தனை பேர், 5 பேர் 6 பேர் இறந்தாங்க. இந்த அரசால் இந்த க்ரௌடை சரியாக கையால் தெரில அப்படிங்கிறது தான் இந்த இது மூலமாக நடக்கிற நிகழ்வுகள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிடுறது வந்து திமுக
இல்லை, இது நடக்கட்டும், இதனால் வர பின்விளைகளை அவர் சந்திச்சுக்கிட்டோம், இதனால் நம்ம அப்படி ஏதாவது எடுத்துக்கலாமா சார்?
அப்படி கூட இருக்கலாம். அப்படி இது அதாவது ஒரு விபத்து நம்ம இந்த சூழலில் நம்ம வந்து அரசியல் ரீதியாக நம்ம அதை அப்படி கொண்டு போகல. ஆனால் இப்படி ஒரு சூழல் நடந்து விஜய்க்கு வந்து கெட்ட பேர் வரலாம் அப்படிங்கிறது மாதிரியான கூட நகர்வுகள் நடந்திருக்கலாம், நமக்கு தெரியாது. ஏன்னா வந்து அதை ஒவ்வொரு கூட்டத்துலையும் பார்க்குறாங்கல்ல, ஒரு உளவுத்துறை கவனிக்கணும்ல, இவ்வளோ கூட்டம் வருது அப்படின்னா இதுக்கான பந்தோபஸ்து.
முதல் மாநாட்டிலேருந்து இரண்டாவது மாநாடு சுற்றிருக்காங்க.
அங்கே சார் நான் என்ன சொல்றேன், விஜய்க்கு என்னமோ ஆகட்டும் சார், விஜய் வர்றாரு என்னமோ பண்ணுறாரு, அது கொழுப்பு போட்டோம். ஆனால் வர்ற பொதுமக்கள் நம்மளுடைய மக்கள் இல்லை. உங்களுக்கு ஓட்டு போட்டால் தான் திமுக மாநாடு நடத்துகிறீங்க, அதில் நீங்கள் இப்படி விடுவீங்களா? இப்போ தான் இதே karur இல் தான் நடத்துனீங்க, அதில் விடுவீங்களா? இப்படி அலட்சியமாக இருப்பீங்களா? ஆனால் அப்போ வந்து விஜய்க்கு நடத்தினா அல்லது பழனிசாமிக்கு நடத்தினா ஏன் வந்து இவ்வளோ அலட்சியமாக இருக்கீங்க? இதே மாதிரி இந்த ஆம்புலன்ஸ் போகிறது, இந்த கூட்டத்துக்குள்ளே போகிறது அப்படிங்கிறதே ஒரு இதாகிடுச்சு இல்லை பார்த்தீங்களா? கூட்டங்கள் அந்த இடத்துல வாகன போக்குவரத்துக்கான அவசியம் இல்லாத இடமா உங்களுக்கு கொடுத்துருக்கணும். நீங்கள் பொதுவான இடங்களை கொடுக்குறீங்க, அந்த இடத்துல ஆம்புலன்ஸ் கடந்து போகிறதுக்கான ஒரு வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கணும், அல்லது மாற்றுப்பாதையை ஆம்புலன்ஸ் செல்றதுக்கான வசதி உள்ள இடமா நீங்கள் கொடுக்கணும். அப்படி இல்லை அந்த கூட்டத்தை பொழந்துக்கிட்டே போகிற மாதிரியான ஒரு சூழலே உருவாக்கி வச்சுக்கிட்டு இருக்கீங்க.
அவர் ரெடி பண்ணி கொடுத்தோம், ஒரு வழியை விட்டுட்டு நீங்கள் நின்றுக்கலாம், எங்கே வேணாலும் நின்றுக்கலாம், அப்படி இருக்கணும்.
ஆ ஆ ஆமாம். இல்லை இப்படி இப்போ திடீர்னு ஒரு வாகனம் வருது, இப்போ ஒரு கூட்டம் நெருக்கி அடிச்சுட்டு அந்த இதெல்லாம் பாருங்களேன், அப்படி நெருக்கி அடிச்சுட்டு இந்த இதை வெங்காயத்தை போய் பார்க்க வேண்டிய அவசியம் என்னங்க இருக்குது? எனக்கு வந்து விஜய் மேலே அரசு மேலே இருக்கிற கோபத்தை விட இந்த தருணத்தில் நம்ம அவங்கள இதாக சொல்லக்கூடாது. ஆனால் மக்கள் மீது தான் வந்து ரொம்ப வேதனையாக இதாக இருக்குது. எதுக்கு நம்ம பிள்ளைங்களை பச்சை பிள்ளைகளை தூக்கிட்டு போய் பார்க்கணும்? ஒரு நடிகர் தானே, அவரை தொலைக்காட்சியில் அவ்வளோ க்ளோஸ்அப்பில் காட்டுறாங்க, அதுவும் வெவ்வேறு ஷாட்டில் ட்ரோன் ஷாட் வச்சு காட்டுறாங்க. அதில் பார்த்து போக வேண்டியது என்ன? இப்போ நேரில் போய் பார்த்து என்ன ஆக போகுது? அப்போ அதில் இன்னொன்று இருக்குது, மீடியாக்களுடைய விஜய் அணியுடைய தவறுகள். பேமெண்ட் பேசிஸில் வாங்கிட்டாங்க போல இருக்குது. லைவ் பாட்டு போட்டுக்கிட்டு வச்சுக்கிட்டு ட்ரோன் ஷாட்டை வச்சு அப்படி ஒரு பெரிய ஹைப்பை கொடுக்கறதுக்காக வந்து எல்லா வேலையிலும் எல்லா மீடியாக்களும் பெருவாரியான மீடியாக்கள் விஜய்க்காக சரியா? அதை நம்ம அந்த இதை பார்க்கும்போது வேற எந்த இதுக்கும் நீங்கள் கொடுக்காத முக்கியத்துவம். அதே நாள் தான் சீமானுடைய இது நடக்குது,
ம் ம்.
மலைகளை பாதுகாப்புண்டு இயற்கை பாதுகாக்கிறதுக்கான கூட்டம் நடக்குது. எத்தனை சினிமா ஊடகங்கள் வந்து அதை போய் நீங்கள் காட்டுனீங்க, ட்ரோன் ஷாட்டில் காட்டு. அப்போ விஜய்க்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கீங்க? நீங்கள் ஏதோ ஒரு வகையில் இதில் வந்து மீடியாவுக்கும் ஒரு பொறுப்பு இருக்குது,
அப்போ மீடியாவும் முதல்ல திருந்தணும்.
மீடியாவும் திருந்தணும். நீ வந்து காசை பேமெண்ட்டு விளம்பரத்தை வந்து செய்தி மாதிரி வாங்கிட்டு நீ வந்து ஸ்பெஷலாக கவரேஜ் பண்ணுறீங்க, வைக்கிங்க, ஒரு ஹைப்பை கொடுக்குறீங்க. அதை வீட்டில் இருந்து பார்க்குறவங்களுக்கு நம்ம ஊரில் இவ்வளோ கூட்டமாடா, வா நம்மளும் போவோம் அப்படின்னு ஒரு ரசிக மனநிலையில் கிளம்பி வர்றதான், ஒரு ஆர்வம் மனநிலையில்.
போகலாம்.
பொதுவாக இந்த மாதிரியான கூட்டங்களுக்கு போகவே கூடாது. ஒரு க்ரௌடு கூட்டம் எதுக்கு அந்த நெருக்கடியான ஒரு இதில் போய் நம்ம வந்து அப்படி கும்பிடணும், இல்லை இவர்களை பார்க்கணும்?
அப்போ இந்த இடத்துல ஒரு சந்தேகம் வருது எனக்கு. இவ்வளோ நாள் 30-35 வருஷத்தில் வந்து நிறைய தலைவர்கள், நிறைய மாநாடு, நிறைய கூட்டங்கள், பொது கூட்டங்கள்லாம் பார்த்துருக்குறோம். இந்த 2025 காலகட்டத்தில் விஜய்க்கு இவ்வளோ பெரிய கூட்டங்களை கொடுத்து இது மாதிரி நீங்கள் யாருக்காவது பார்த்துருக்கீங்களா? இவ்வளோ என்ன காசு கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல, ஆனால் இவ்வளோ பெரிய கூட்டங்கள் வருது.
ஆமாம்.
இந்த மாதிரி முன்னாடி ஏதாவது அனுபவம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா ஏதாவது?
இல்லை, இதுக்கு முன்னாடி எம்ஜிஆருக்கு எப்படி கூட்டங்கள் கூடினதாக சொல்லுவாங்க. ஏன்னா அப்போ உங்களுக்கு வந்து இந்த ட்ரோன் ஷாட் கிடையாது, இவ்வளோ லைவ் கேமராக்கள் கிடையாது, புகைப்படங்கள் மட்டும் தான், ஒன் சைடு மட்டும் தான் எடுத்துருப்பீங்க நீங்கள், அது இருந்திருக்கும்.
ம் ம். ஃபோட்டோ தான். ம் ம்
ஆனால் எம்ஜிஆருக்கும் இதே மாதிரியான கூட்டங்கள் கூடியது. ஆனால் இன்றைக்கி உங்களுக்கு இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பிரம்மாண்டமாக தெரியுது.
ம்
இது வந்து ஒரு விஜய்க்கு இருக்கிற அந்த ரசிக கூட்டம் வந்து இயல்பானது தான்.
ம்
மக்கள் டீமே வந்து ஒரு விஜய்க்கான ஒரு ஆதரவு நிலை மாதிரி தான் இதாகுது.
ம்.
அதனால வந்து இவ்வளோ அது இல்லாமல் இயல்பாகவே நம்மக்கிட்ட வந்து சினிமா மோகம் இருக்குது.
விஜய்னா பார்த்துடணும், யார் வந்தாலும் பார்க்கணும் சினிமாவில்.
சினிமாவாலே திராவிடத்தாலையும் விழுந்தான், ஆமாம், திராவிடத்தாலையும் விழுந்தான், சினிமாவாலையும் விழுந்தான், சாராயத்தாலையும் விழுந்தான். குழந்தைங்க அது வேற இன்னொரு சோகம். இதில் பிள்ளைங்களுக்கு வேற இந்த நேரம் லீவு வேற, பரீட்சை விடுமுறை, பரீட்சை முடிஞ்சு விடுமுறை. அந்த விடுமுறையில் இருக்கிற குழந்தைங்க ஒரு சினிமா விஜய் பார்க்க போகணும் அப்படிங்கும்போது பேரண்ட்ஸ் வந்து அப்படி கூட கூப்பிட்டு போயிருக்கலாம்.
போகலாம். ஒரு
ஆனால் என்ன இருந்தாலுமே ஒரு பெற்றோராக வந்து யோசிக்கணும், அறிவு வேணும் நமக்கு. இந்த கூட்டத்துக்கு நம்ம போகக்கூடாது. இது இன்னொன்று, இதில் நிறைய சிக்கல் இருக்குங்க. நீங்கள் ரகுமானுடைய நிகழ்ச்சியில், இசை நிகழ்ச்சியில் போன பெண்கள்கிட்ட அவ்வளோ மிஸ்பிஹேவ் நடந்தது.
ம் ம்.
இந்த கூட்டங்களை பயன்படுத்தி ஒரு தியேட்டருக்கு ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனால் தியேட்டரை உடைக்கிற பொறுக்கி பயலுக ஒரு நிகழ்ச்சியில் இந்த மாதிரி கூட்டத்தில் வர்றதை பெண்கள்கிட்ட எப்படி என்ன மாதிரிலாம் நடப்பாங்கன்னு நீங்கள் யோசிக்க வேண்டாம்.
கண்டிப்பாக அதை வெளியே சொல்லக்கூட முடியாது.
அப்போ பெண்கள் நம்ம போகலாமா?
அவங்க
அதை வெளியே சொல்லவும் கூட முடியாதுங்க. ஒருத்தன் வந்து அந்த கூட்டத்தை பயன்படுத்தி அவன் என்ன செய்வான் அப்படிங்கிறது அந்த அனுபவப்பட்ட பெண்களால் வெளியே சொல்ல முடியுமா? அந்த இசை ரஹ்மான் இசை நிகழ்ச்சியில் நடந்தவங்க ஒருத்தரும் கதறினதெல்லாம் அவ்வளோ இதாக இருக்குது. அண்ணான்னு சொன்னப்பவும் கூட கேட்காம மிஸ்பிஹேவ் பண்ணானுங்க. ஏன்னா அந்த கும்பல் மனநிலை வந்துடுது இந்த மாதிரியான கூட்ட நேரங்களில், கும்பல் மனநிலை.
இருட்டை பார்த்தா திருடனுக்கு கொண்டாட்டன்ற மாதிரி கூட்டத்தை பார்த்தா இவங்களுக்கு ஒரு இதுதான்.
ஆமாம், ஏன்னா இவன் அப்படி தானே இருக்கான். இவன் எங்கே வந்து ஒரு அரசியல் மயப்படுத்தப்பட்டவனாக இருந்தால் அவனை வந்து கண்ணியமாக பார்க்க தோணும். இவன் ஒரு ரசிக மனநிலையில் தானே இருக்கான். இவரோட
இப்போ விஜய் பேசுகிற அரசியலாவது உங்களுக்கு புரியுமா?
புரியல. அங்கே யார் விஜய் பேசுகிற அரசியலை கேட்கறதுக்கு யார் வர்றா?
டிவிக்கே டிவிக்கே தான் கத்துறாங்க.
அவ்வளோதான். பார்க்கறதுக்கு வரோம், விஜய் பார்க்க வரோம், விஜய் முகம்தான் இப்படி வர்றாங்க. நமக்கு திரும்ப திரும்ப வெக்கமாகவும் வேதனையாகவும் இருக்கிறது வந்து ஒரு சினிமா கலைஞனை பார்க்குறதுக்கு இப்படி வந்து தமிழ் சமூக மக்கள் இப்படி திரள்றது அவமானத்துக்குரியது.
இப்போ விஜய் அதுக்கு முன்னாடி நிறைய இந்த பிரச்சாரம்லாம் பண்ணார்ல, அப்போல்லாம் வந்து ஓரளவு பேசினார், தவறுகள் இல்லாமல் அப்படியே கொஞ்சம் தட்டி வந்துட்டார். இந்த நேற்று நடந்த Karur இல் நடந்ததில் மட்டும் ஒரு ஏறக்குறைய ஒரு 13 முறைக்கு மேலே சாரி கேட்டிருக்காரு, மாற்றி மாற்றி பேசுகிறாரு, மாகாணம் மகாணம் அப்படின்னு சொல்கிறது நிறைய வார்த்தைகளை வந்து தப்பி தப்பி பேசுகிறாரு ஒரு மாதிரி.
ம் ம் ஆமாம். ம்
இந்த மாற்றங்கள் எதனால் வந்திருக்கு? அவருக்கு இன்னும் தமிழ் சரியாக வரலையா, இல்லை எதனாலன்னு நிறைய பேர் கேட்குறாங்க.
தமிழ்
அது எனக்கும் புரியல. அது
இல்லை, அதை வந்து சில ஊடகங்கள்லாம் வந்து அவர் போட்டதை இப்படிலாம் போட்டிருக்காங்க. அது ஒரு கூட்டத்தில் பேசும்போது வார்த்தைகள் மாறி வர்றது இயல்பு தான். இந்த அளவுக்கு நம்ம பதட்டம் வந்திருக்கலாம், இருக்கலாம்.
பயமாக இருக்குமா கூட்டம்?
நான் என்ன கேட்குறேன், விஜய்க்குள்ளே தான் நீங்கள் தனியாக இப்படி எடுத்து நியூஸ் கார்டு போட்டீங்கல்ல, இதே மாதிரி ஸ்டாலின் பேசுகிறது, udhayanidhi பேசுகிறத நீங்கள் இப்படி நியூஸ் கார்டு போடுங்க, வரவேற்கலாம்.
தவறு சுட்டி காட்டுறாங்க.
இல்லை அதை மாதிரி செய்யுங்களாம் பார்ப்போம். அப்போ என்னென்னா ஒவ்வொரு மீடியாவுக்கும் ஒரு அஜெண்டா இருக்குது. அவர்களுக்கு இந்த சமயத்தில் இந்த மாதிரி சம்பவம் நடந்தோடனே விஜயை வந்து ஓகே விஜய் போட்டு அடிப்போம் அப்படிங்கிற நிலைக்கு இது சந்தர்ப்பத்தை பயன்படுத்துகிற கேவலம் இருக்குல்ல, அதை வந்து நேற்றைய இதில் பார்த்தோம். ஒரு அரசு வந்து பாதுகாப்பு கொடுத்துருக்கணும், தன் மீது குற்றம் இல்லாத மாதிரி காட்டுறதுக்காக உடனடியாக அதை செய்கிறதுக்கான வேலைகள் நடந்தது. ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்க.
இல்லை, இந்த அசம்பாவிதம் நடந்தோன்னா உடனே வந்துட்டார்ல சிஎம், உடனே வந்து பார்க்குறாங்க.
அரசு செய்யணும். இல்லை அதான் அரசு செய்யணும். ஏன்னா வந்து என்னன்னா, நான் என்ன கேட்குறேன், இது வரவேற்கக்கூடியது, இது செய்யணும், அரசும் செய்யணும், மற்றவர்களும் செய்யணும், எல்லாரும் செய்யணும், விஜயும் செய்யணும்.
ம் ம் ம்
ஆனால் நான் என்ன கேட்குறேன், 66 பேர் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தாங்கல்ல, ஏன் நீங்கள் வந்து போய் எட்டி பார்க்கல?
ம்
இன்னைக்கு விஜய் கேட்குற வாய்கள் போனாரா, ஸ்டாலின் போனாரா, போனாரான்னு சொல்லுங்க.
இல்லை,
இல்லை இல்லை, ஏன் போகல? 66 பேர் செத்தாங்கங்க உங்கள் ஆட்சியில் தானே.
அதான் அமைச்சர்லாம் போயிருக்காங்க.
இல்லை அதை தான் கேட்கேன். இப்போ இங்கே ஏன் வந்தீங்க விஜய்க்கு? ஏன்னா விஜய் நிகழ்வுல இந்த மரணம் நடந்திருக்கு, விஜயை நம்ம வந்து மொத்தமாக இதோட அப்புறப்படுத்திடலாம் அப்படிங்கிற ஒரு அரசியல் தோற்றத்தில் அப்படி தான் உருவாக்குறாங்க. கொண்டு போய் மொத்தமாக அந்த மீடியாக்களுடைய செட்டப்பு வர்ற இது எல்லாம் நியூஸ் கார்டு இது எல்லாமே பாருங்கள், விஜயை வந்து இதாக்குற இதுதான்.
இது என்ன நீங்கள் காரணம் சொன்னாலும் நடந்தது தவறு தானே, விஜய் மீது தவறு தானே அது.
இல்லை விஜய் அதான் விஜய் இதில் நம்ம விஜயை புனிதப்படுத்தல, ஐயோ விஜய் சேர்த்து போட்டு தான் அடிக்கிறோம்.
ம் ம்
ஆனால் இந்த அரசுடைய செயலை நம்ம வந்து கேள்விக்குள்ளாக்குறோம். அரசு புனிதம் கிடையாது அப்படிங்கிறத சொல்லணும்.
விஜய் பேரை கெடுக்கணும்னு நினைக்கிறத விட நீ மக்களை காப்பாற்றணுன்றதுலேயும் முன்னாடி வந்து இருந்திருக்கணும்.
முதல்ல செஞ்சிருக்கணும் நீங்க. ஏதோ அது இதுல என்ன தந்திரம்னா, விஜய் நிகழ்வுல ஒரு துன்பியல் சம்பவம் நடந்துச்சு. இப்போ நம்மளது அரசை வந்து அரசுடைய செயல்பாடு குற்றம் இது சரியில்லை அப்படின்னு கேட்டுருவாங்கிறதுனால அதுக்காக பாஞ்சு போய் முன்னாடியே போய் விஜய் மட்டும் குற்றவாளி ஆக்கிட்டு இவர்கள் எஸ்கேப் ஆகலான்னு பார்க்குறாங்க.
அதுக்காக விஜய் மேலே திருப்பு
இதைத்தான் நம்ம சொல்கிறோம். விஜயும் குற்றவாளி தான். ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணும்போது நீங்கள் இந்த மாதிரியான சாத்தியக்கூறுகள்லாம் இருக்கும்போது அதை தவிர்க்கணும், அல்லது வேறு மாதிரியான பெரிய அளவில் ஒரு மைதானத்தை பிடிச்சி அங்கே ஏற்பாடு நிகழ்ச்சி நடத்தியிருக்கணும். முதல்ல நம்ம ஊருக்கு எதுக்கு சார் இந்த ரோட் சொல்லலாம்? இது எல்லாம் வட இந்திய கலாச்சாரம். நம்ம ஊரில் இந்த இதில் அங்கங்கே கூட்டங்கள் போடுவாங்க, பேசுவாங்க, அது வந்து ஒரு ஒழுங்கமைக்கப்பட்டதாக இருக்கும், போலீஸ் பந்தோபஸ்து இருக்கும்.
அப்படியே போயிடுவாங்க. ம்
இந்த ரோட் ஷோ அப்படிங்கிறதே நம்ம ஊருக்கு கிடையாது. இப்போ வந்து உருவாக்குறாங்க அவங்க.
புதுசாக
அது இந்த பிஜேபி இங்கே வந்து மோடி இங்கே வந்து நிகழ்ச்சியெலாம் நடத்தின பிறகு இதை மாற்றுறாங்க.
அதை அப்படியே இவங்க அதை பிடிச்சிட்டாங்க.
அப்போ இந்த ரோட் ஷோவால் வர்ற ஆபத்து இனிமேல் இந்த மொத்த ரோட் ஷோக்களையும் இது பண்ணுங்க. ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா அவங்களுடைய இது மேல உடனே ஆணையங்கள்.
ம்.
பொதுவாக இந்த ஆணையங்கள் அமைக்கிறது அல்லையும் இந்த ராமசாமி சொல்கிற இந்த வெங்காயத்தை மாதிரி தான், ஒரு பிரயோஜனம் இல்லை.
பல ஆணையங்கள் அமைச்சிருக்காங்க.
ஆமாம், பல ஆணையங்கள். இதே அம்மா இவங்க தான் வந்து ஸ்டெர்லைட்டு இதில் வந்து அந்த அறிக்கை விட்டாங்கல்ல, அந்த அறிக்கை என்னாச்சு? ஏன் வந்து அந்த அறிக்கையின்படி நடவடிக்கை எடுக்கலை? இப்போ நீங்கள் இதுக்கு மட்டும் என்ன நடவடிக்கை எடுத்துருவீங்களா?
எப்பவுமே வந்து சீமானுக்கும் விஜய்க்கும் ஆகாதுன்னு நிறைய சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த மாதிரி நேரத்தில் வந்து இதுக்கு seeman வந்து இல்லை தம்பி கஷ்டப்பட்டிருப்பாரு, இதுக்கு நான் மன்னிப்பு கேட்குறேன், அது மாதிரி நடந்திருக்கக்கூடாது அசமாக சொல்லிட்டு இப்போ இந்த நேரத்தில் விஜய்க்கான ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு.
இல்லை, அது இல்லை.
இது எப்படி பார்க்குறீங்க?
நம்ம அதாவது இப்படி ஒரு விபத்து நடக்கும், இத்தனை பேர் இறப்பாங்கன்னு விஜய்க்கும் தெரியாது, vijay எதிர்பார்த்துருக்க மாட்டார்.
ம்.
இந்த சமயத்தில் இப்படி ஒன்று நடந்துச்சுன்னா யாராலுமே, இப்போ நான் vijay இடத்துல நம்மளை வச்சு பாருங்களேன், இல்லை udhayanidhi யை வச்சு பாருங்கள், யாரை வச்சு பார்த்தாலும் இப்படி இது வந்து எதிர்பாராத அசாதாரணமான சூழல் நடந்து போச்சு.
ம்.
அப்படிங்கும்போது இதை வச்சு அரசியல் பண்ணுறதுங்கிறது கேவலமானது. அதை தான் வந்து seeman அவர்கள், சீமான அவர் விஜயோ விஜயுடைய ரசிகர்கள் எவ்வளோ இதாக அசிங்கமாக பேசினாலும் கூட இந்த தருணத்தில் vijay கூட ஒரு துணையாக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி, விஜயோட துணையாக இருக்கிறத விட விஜயும் வந்து இதில் வந்து வருத்தப்படுவார். தம்பி நம்ம வருத்தப்படுறதை விட அவர் கூடுதலாக யாருக்குமே வருத்தம் இருக்க தான் செய்யும்.
ம்.
ஏன்னா இதன் பின்னாடி விஜய்க்கு இது மிகப்பெரிய கால பின்ன இழுத்த மாதிரியான ஒரு நிகழ்வுங்க இது. அவர் வரலாற்றில் வந்து பெரும் கரும்புள்ளிங்க.
கண்டிப்பாக
அவருடைய அரசியல் வாழ்க்கையே வந்து இந்த நிகழ்வால் மிகப்பெரிய பின்தள்ளப்படுது. அப்போ விஜய்க்கு நமக்கு இருக்கிற வேதனை மாதிரி விஜய்க்கும் இருக்க தானே செய்யும். அவரும் இதை வச்சு அரசியல் பண்ணுறாரு. இந்த கூட்டம் தான் அவருடைய வாக்காளர்கள். அப்போ இந்த இப்படி ஒரு நிகழ்வு நடந்த பிறகு இனிமேல் நடக்கிற கூட்டங்கள், இனிமேல் இப்படியான கூட்டங்கள் இப்படியான இது நடக்காது, பயணங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அது நடந்தாலும் இந்த அளவுக்கு மக்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. முதல்ல எனக்கு இந்த மாதிரி இதுகளுக்கு போகவே கூடாது.
இந்த ரோட் ஷோ மாதிரியான இதுக்கு போகக்கூடாது.
அந்த க்ரௌடு இந்த மாதிரியான இதுகளுக்கே கூட்டங்கள் அதிகமாக நெருக்கி அடிக்கக்கூடிய இடங்களுக்கு குறிப்பாக பெண்களும் குழந்தைகளும் போகவே கூடாது. வயதானவங்க பெண்கள் போகவே கூடாது. ஏன்னா அரசியல் கருத்தாக பேசுகிறாங்க, அரசியல் இதாக நடக்குது. அங்கே யார் வர்ற பசங்க வந்து அரசியல் புரிதலோட வர்றாங்க இல்லையே, அதானே அடிப்படையிலே பிரச்சனையே. அப்போ அது ஒரு ரசிக கூட்டமாக வருது. அந்த ரசிக கூட்டத்துக்கு எதுக்கு? ஏற்கனவே நடந்த கூட்டங்கள் எல்லாம் vijay கூட்டங்கள் மாநாடுகள் எல்லாத்துலேயுமே போன பெண்கள் எவ்வளோ அவதிப்பட்டாங்கன்னு தெரியும்.
ம்.
நகைகள் பறிக்க கொடுத்தாங்க, பர்ஸு போச்சு, அது போச்சுன்னு ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்டுகள் நடந்திருக்குல்ல. பார்க்குறீங்கல்ல, பார்க்குறவங்களுக்கு புரிதல் வேணும்ல, நமக்கு தானே புரிதல் வேணும். நம்ம பிள்ளைங்களை நம்மளுடைய உடைமைகளை நாம தான் பாதுகாத்துக்கணும். எல்லா நேரமும் அரசு வந்து பாதுகாத்துக்கிட்டு இருக்க முடியாதுல்ல. அரசும் பாதுகாக்க முடியாது, நிகழ்ச்சி நடத்துகிறவங்களும் பாதுகாக்க முடியாது. இந்த நிகழ்ச்சிக்கு போகணுமா வேணாமாங்கிற நம்ம தான் முடிவு பண்ணணும். இப்போ ஏர் ஷோ chennai யில் நடந்துச்சு, அவ்வளோ கூட்டம் chennai யில எல்லாம் படித்தவர்கள் தான் வச்சவங்க தான். வேளச்சேரி ரயில் நிலையமே வந்து திணறுச்சு, கூட்டம் வந்துச்சு.
நினச்சி பார்க்க முடியாத கூட்டம் வந்துடுது.
நம்மளுடைய பாதுகாப்பு படை நடத்துகிற ஒரு நிகழ்வு, அப்போ எவ்வளோ பாதுகாப்பு பண்ணியிருக்கணும், எவ்வளோ பந்தோபஸ்தோட இருந்திருக்கணும். அதுலேயே வந்து இந்த அரசு வந்து கோட்டையிட்டு இத்தனை பேர் சாகிறதுக்கு காரணமாச்சு. ஒரு முறையான வசதி இல்லை. இவங்கெல்லாம் வந்து இப்போ நம்ம vijay கேள்வி கேட்குற மாதிரி இந்த திமுக வாய்கள் கேட்குது இல்லை, vijay கேட்குற மாதிரி. அப்போ ஸ்டாலினும் udhayanidhi யும் தொங்க விட்டுருக்கலாம்லாமா, இவர்கள் தலைவர்களா அப்படின்னு. இப்போ vijay தலைவரான்னு கேட்குறேன். vijay தலைவர் கிடையாது, என்ன அளவில் vijay தலைவர் கிடையாது. அவரு சினிமா நடிகர், அவ்வளோதான். தமிழ் சமூகம் அவரை அப்படி தான் பார்க்கணும். அப்போ நீங்கள் வந்து நம்ம இந்த ரெண்டு நாக்குகளை பேக்கிறோம்.
திமுக அரசுடைய தவறுகள் நடந்தப்போ அங்கே நடந்த மரணங்களில் வந்து வாயை திறக்காத நாக்குகள் விஜய் கிட்ட வருது அப்படிங்கிறத தான் சொல்லியிருக்கிறோம்.
விஜய்
நமக்கு விஜயை புனிதப்படுத்துறது கிடையாது. அப்போ தவறுனா தவறு தான். இது அதிமுக செஞ்சாலும் சரி, திமுக செஞ்சாலும் சரி, விஜய் செஞ்சாலும் சரி, seeman செஞ்சாலும் சரி, தவறுனா தவறு தான். தமிழ் சமூகம் வந்து பாடம் கற்றுக்கொள்ளக்கூடிய நிகழ்வுகளில் இதுவும் ஒன்று.
பொறுத்திருந்து பார்ப்போம்மா.
நன்றி.
நன்றி.